இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான cinema lens பற்றி பார்க்க போகிறோம். ZEISS Nano Prime. கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே cinema lenses தயாரிக்கிறதுல சிறப்பான ஒரு நிறுவனம் zeiss. இந்த ஜெர்மன் நிறுவனத்திலிருந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நானோ பிரைம்னு சொல்லிட்டு மிரர்லெஸ் செக்மெண்ட்டுக்காகவே சூப்பரான ஒரு cinema lenses வந்திருக்கு. எல்லாத்தையும் சுருக்கமாக தெளிவாக இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். Let's get started. Hey, what's up guys, welcome back to MirrorME studio. நான் திலீப் ராமகிருஷ்ணன். நம்ம சேனலில் நிறைய லென்சஸ் பற்றி பேசிட்டு இருக்கோம். அதுலயும் குறிப்பாக சில cinema lenses, இன்ட்ரெஸ்டிங்கான cinema lenses பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில் zeiss நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நானோ பிரைம் சீரிஸ் பற்றி இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த நானோ பிரைம் சீரிஸ் வந்து ஸ்மால் டிசைனில் வித் பிக் லுக்கோட வந்திருக்கு. அதாவது அவங்களோட சுப்ரீம் லென்சஸ், சுப்ரீம் லுக் இந்த லென்ஸ்லையும் இருக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த லென்ஸ் வந்து கம்ப்ளீட்டா ஃபுல் ஃப்ரேம் மிரர்லெஸ்க்காக டிசைன் பண்ணப்பட்ட ஒரு லென்ஸ். நேட்டிவா இ மவுண்ட், சோனி இ மவுண்ட்ல வந்திருக்கு. Zeiss supreme lenses, cinema lenses கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஃபிளாக்ஷிப் கிரேட் சினிமா லென்ஸ்ங்க ஜைஸ்ல. ஸோ அந்த சுப்ரீம் லுக், அந்த கலர், அந்த ஆப்டிக்கல் குவாலிட்டியை இப்போ சின்ன செக்மெண்ட்ல, சின்ன டிசைனில் உங்களுக்கு மிரர்லெஸ் கேமராக்காகவே, ஃபுல் ஃப்ரேம் மிரர்லெஸ் கேமராக்காக டிசைன் பண்ணப்பட்டதான் இந்த நானோ பிரைம். அதே சேம் க்ரீமி போக்கா, அதே ஒரு ஹை ரெசல்யூஷன், அந்த ஆப்டிக்கல் குவாலிட்டியை சின்ன அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது 18 mm, 24 mm, 35 mm, 50, 75 and 100 மில்லிமீட்டருங்கிற பல விதமான ஃபோக்கல் லென்த்தில் வந்திருக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி இது நேட்டிவாக சோனியோட ஈமௌண்ட்டுக்கு வருது. ஏன்னா zeiss, சோனி இவங்க எல்லாம் வந்து அந்த சேம் மவுண்ட்டை பில்ட் பண்ணாங்க. ஸோ நேட்டிவாக இந்த லென்ஸ் வந்து ஈமௌண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கு. இதில் RF, Z mount, L mount இது எல்லாத்தையும் தேர்ட் பார்ட்டியாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். தனித்தனி லென்ஸ் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மவுண்ட்டை மட்டும் தனியாக கலட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். மவுண்ட்டை நீங்களாவே யூசராகவே இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சினிமா லென்ஸ்னாவே இது டி ஸ்டாப்பில் வருங்க. ஸோ T1.5ங்கிற ஒரு கிரேட்டஸ்ட் ஐரிஸ் ஓப்பன் அப்பச்சர்லேருந்து ஆரம்பித்து T16ங்கிற ஒரு ஸ்மாலஸ்ட் ஷார்ப்பஸ்ட் அப்பச்சர் வரைக்கும் போகுது. ஸோ சினிமா லென்ஸ்னாவே ஒரு கன்சிஸ்டண்டான ஃபோக்கஸ் அண்ட் ஐரிஸ் ரிங் வந்து ஒரே இடத்துல இருக்கணும். ஸோ ஒரு ஒரு வாட்டி அவங்களோட அந்த ரிக்கை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஃபோக்கஸ் புல்லருக்காக ரிக் இருக்கும்ல, ஸோ அது மேனுவல் ஃபோக்கஸாக இருக்கட்டும், இல்லை உங்களோட ஐரிஸ் கண்ட்ரோலுக்காக இருக்கட்டும், அந்த ரிங் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரே சைஸாகவும் இருக்கும். ஃப்ரண்ட் ஃபில்டர் எலமெண்ட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கான த்ரெட் சைஸும் ஒரே மாதிரி இருக்கும். இதில் வந்து 95 mm த்ரெட் சைஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோகிராஃபி லென்ஸ் எல்லாமே எஃப் ஸ்டாப்பில் வருங்க. சினிமா லென்சஸ் எல்லாமே டி ஸ்டாப்பில் வரும். இந்த எஃப் ஸ்டாப்னா டி ஸ்டாப்னா அதுக்குள்ள என்ன வித்தியாசம், ஏன் வந்து cinema lenses டி ஸ்டாப்பில் வருது அப்படிங்கிறதுக்காக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இந்த டி ஸ்டாப் அப்படின்னா உங்களோட இந்த zeiss லென்ஸே, நானோ பிரைம் லென்சஸே இருக்கட்டுமே, அந்த லென்ஸில் இருக்கக்கூடிய எல்லா ஃபோக்கல் லென்த்தும் 18, 24, 35, 50, 75 and 100 இருக்குல்ல, இந்த எந்த லென்ஸ் நீங்கள் மாற்றி போட்டாலும் T1.5னா ஒரே லெவலான கன்சிஸ்டண்டான லைட் அண்ட் ஆப்டிக்கல் குவாலிட்டி கிடைக்கும். இதே ஃபோட்டோகிராஃபி லென்ஸ் வரும்போது அது வந்து f1.5னா ஒரு ஒரு லென்ஸுக்கும் ஒரு ஒரு ஃபோக்கல் லென்த்துக்கும் மாறும். இந்த லென்ஸ் வந்து நேட்டிவாக இ மவுண்ட்ல வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதுலேயும் ஒரு இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம், native E mount with electronic கான்டாக்ட்ஸோட வந்திருக்கு. ஸோ உங்கள் லென்ஸில் நீங்கள் என்ன ஐரிஸ் யூஸ் பண்ணுறீங்க, என்ன ஃபோக்கஸ் டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா மெட்டா டேட்டாவும் எல்லா விஷயங்களும் அந்த கேமராக்கு கடத்தப்படும் இ மவுண்ட் எலக்ட்ரானிக் கான்டாக்ட்ஸ் வழியாக. ஸோ உங்களோட ரியல் டைம் லென்ஸ் டேட்டா உங்கள் கேமராக்கு இப்போது கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்டட் லென்ஸ் டேட்டா உங்கள் லென்ஸ்லேருந்து டேரெக்டாக நீங்கள் எடுத்து வெளியில் யூஸ் பண்ணலாம். சினிகிராஃப்ட் ஈகோ சிஸ்டத்தோட சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது சினிகிராஃப்ட் ஈகோ சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒரு ஜைஸில் ஒரு சாஃப்ட்வேர் விஷயங்கள் வச்சுருக்காங்க. அதில் சினிகிராஃப்ட் மேப்பர் இருக்குது, தென் சினாரியோ கேமரா ட்ராக்கிங் விஷயங்கள், இதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குது. இதை இந்த லென்ஸ்லேருந்து டேட்டாவை நீங்கள் டேரெக்டாக செப்பரேட்டாக எடுத்து வேற ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக சினிகிராஃப்ட் ஈகோ சிஸ்டத்தில் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ zeiss நிறுவனம், இந்த ஜெர்மன் நிறுவனத்துக்காக வருவாங்க. இது கிட்டத்தட்ட 19th century எண்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 1896லேருந்து அவங்களோட அந்த ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆகுது. சினிமா கேட்டகரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளானராக இருக்கட்டும், இல்லை சூப்பர் ஸ்பீட், இல்லை மாஸ்டர் பிரைம்ஸ்னு சொல்லக்கூடிய ஆரி கேமராக்காகவே ஸ்பெஷலாக தயாரிக்கப்பட்ட மாஸ்டர் பிரைம்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பயங்கரமான தரமான லென்ஸ் கேட்டகரியில் வந்திருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுப்ரீம், இதில் ஜைஸோட சுப்ரீம் லென்சஸ் அந்த வகையில் அதே ஆப்டிக்கல் குவாலிட்டி, அதே லெவலுக்கான விஷயங்கள், கலர் ரெண்டரிங்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் ஒரு மிரர்லெஸ் கேமரா செக்மெண்ட்டுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிரர்லெஸ் கேமராவில் உங்களுக்கு ஃபுல் ஃபீச்சர் ஃபிலிம் எடுக்கிற அளவுக்கும் கூட நம்மளோட cinematographers வளர்ந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மிரர்லெஸ் கேமராவில் எனக்கு வந்து ஒரு சினிமா லென்சஸை ஒரு சுப்ரீம் அளவுக்கு கலர் ரெண்டரிங் அந்த விஷயங்கள்லாம் எடுக்கக்கூடிய அளவுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு இந்த நானோ ப்ரைம், நானோனாவே என்ன பேர் தெரியுதுல, சுருக்கமாக சின்னதாக உள்ள விஷயம்னு அர்த்தம். ஸோ ஒரு சுப்ரீம் இருக்கிற பெரிய விஷயத்தை சுருக்கி பிரைம் லென்சஸ் நானோ கேட்டகரி தான் இது. நம்ம இன்னொரு விஷயத்தை பற்றி மறந்துடக்கூடாங்க. இவங்களோட ரொம்ப ஃபேமஸான CP3 lens, ஜைஸோட CP3 lens வந்து லாஸ்ட் டெக்கேட்ல இருந்து ஒரு 10 வருஷமாக பயங்கர ஃபேமஸான ஒரு லென்ஸ். அந்த CP3 lens இருக்கும்போது இந்த நானோ பிரைம் லென்ஸ் எதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த CP3 lens வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேட்டிவாக PL மவுண்ட்டில் வரும். ஸோ உங்களுக்கு PL மவுண்ட்டை எடுத்து என்னோட மிரர்லெஸ் சோனி கேமரால என்னால் யூஸ் பண்ண முடியல, அந்த அடாப்டர்லாம் கிடையாது, டேரெக்டாக எனக்கு வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நானோ பிரைம் யூஸ் பண்ணலாம். ஸோ CP3 எந்த மாதிரியான ஒரு ஃபார்ம் ஃபேக்டரில் வந்துச்சோ அதே மாதிரியான ஃபார்ம் ஃபேக்டரில் தான் இந்த நானோ பிரைம் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த நேட்டிவாக இ மவுண்ட் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ இந்த லென்ஸ் யார் யாருக்கெல்லாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஃபுல் ஃபீச்சர் ஃபிலிம் எடுக்கிறவங்களுக்கு, ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்களுக்கு, இல்லைன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறவங்க, இன்னும் சொல்ல போனோம்னா சில வெட்டிங் இண்டஸ்ட்ரி அவங்களோட வெளியில் அவுட்டோர் ஷூட்ஸ் எடுக்கிறதுக்கு, இல்லைன்னா கேண்டிட் கண்ட்ரோல்டு சுச்சுவேஷனில் உங்களுக்கு வீடியோஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம். ப்ராடக்ட் videography, தென் cinematography எல்லா வகையிலும் இந்த லென்ஸ் வந்து கை கொடுக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினிமா லென்ஸ்னாவே என்ன ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் sharpness கொடுக்கும், மீத உள்ள இடங்கள்ல அப்படியே ஒரு ஒரு ட்ரீமி லுக்கு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோக்கஸ் ஃபால் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபோக்கஸ் ஃபால் ஆஃப் அப்படின்னா எந்த ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு வந்து ஃபோக்கஸில் இருக்கோ அந்த சப்ஜெக்ட்டுக்கும் ஃபோக்கஸில் இல்லாத அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கிற பேக்ரவுண்டாக இருக்கட்டும் மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு கிராஜுவலான அந்த டிரான்சிஷன் இருக்கும். ஒரு ஷார்ப்பான ஒரு ஒரு எப்படி சொல்லுவாங்க கிளினிக்கல் லுக் இருக்காது, ஒரு ட்ரீமி லுக் இருக்கும். இதுதான் இந்த சினிமா லென்ஸுக்கும் நார்மல் ஃபோட்டோகிராஃபி லென்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம். இந்த ஃபோக்கஸ் ஃபால் ஆஃப் வந்து அவ்வளோ ஒரு கிராஜுவல் டிரான்சிஷனாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த cinema lens எடுத்து கையில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதை வந்து பக்கத்து பக்கத்தில் வச்சு அதே கேமரா சிஸ்டத்தில் வச்சு நீங்கள் அந்த வீடியோ குவாலிட்டியை நீங்கள் பார்க்கும்போது தான் இது புரியும். So Zeiss nano prime lenses வந்து நீங்கள் ட்ரை பண்ணோம்னா உங்களோட பக்கத்தில் இருக்கிற ஒரு ரெண்டல் ஷாப்ஸ்க்கு நீங்கள் வந்து போங்க. Rental camera gear, rental lens gear ரெண்டல்ஸ்லாம் இருக்கும்ல, அங்கே போய் நீங்கள் ரெண்டலுக்கு எடுத்து உங்களோட cinematography அண்ட் videography, வெட்டிங்காக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், ஃபுல் ஃபீச்சர் ஃபிலிமாக இருக்கட்டும், அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் அந்த லென்ஸ் வந்து நம்ம கைக்கு ஏதாச்சும் ஒரு கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அது வந்து என்னோட செக்மெண்ட் வந்து வெட்டிங்கில் வந்து கண்ட்ரோல்டு சுச்சுவேஷனுக்கு வீடியோஸ்க்கு videography க்கு நம்ம யூஸ் பண்ண முடியுமா, அப்படி யூஸ் பண்ணால் எப்படி இருக்குது, அதோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓவர் டேட்டா போட்டு அலசாமல் அந்த வீடியோ குவாலிட்டி, அதோட ஃபீலு, அதோட அவுட்புட், அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பற்றி பேசலாம். So Zeiss nano primes, small cinema lenses with big look. So இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக் பட்டன் தட்டி விடுங்க, சப்போர்ட் பண்ணிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது MirrorME studio, we create one with you. Bye bye.